இந்தடி எந்த
வண்டி வாங்குறானா என்னடா நம்ம அன்னாட போய்கிட்டு வந்தோம், இன்னைக்கு வண்டி வாங்குற மாடு வாங்குற நிலம் வாங்குறேன்னு கேட்டாலாம்
எந்த பழம்?
அவங்க செட்டியார் வீட்டு ராணி தான்
ம்.
பொண்டாட்டி.
வாங்கினது பட்டாணி மஞ்சள்.
அதான் பாப்பா.
என்னடி நான் உட்காந்துக்கிறேன், என்கிட்ட கொடுக்குறேன் அங்கே கொடுக்குற சூடாம்பு என் பள்ளி மேலே ஏறாதா
உங்க பல்லு மரியாதை மரியாதை உன் பல்லுக்கு கொட்டை கிடையாது. அந்த
கேளா சொன்னாலாம்.
எந்த பழம் கேட்டீங்க? அதனால வறுத்த பட்டாணி ஐம்பது ரூபா யார் கேட்டீங்க?
என்ன சொன்னாலா, டா நீ என்னடா சும்மா இருந்த மாடு வாங்குற வண்டி வாங்குற காசு எது உனக்கு நாளாம்.
ம் ம்
எங்கள் அம்மா சம்பாஷணை கொடுத்தாங்கடி நாலு நாளா.
ம்
ஐயோ என் தம்பி சும்மா தான் கிடக்குறான், நிலம் இல்லை வீடு இல்லை பொண்டாட்டிக்கிட்ட மாட்டி கிடக்குறான்.
ம் இது வாங்கி விட்டு வா.
எங்கள் அம்மாவை கொஞ்சம் அங்கே விட்டுட்டு வா, எங்கள் அம்மா சம்பாஷணை என் தம்பி பணக்காரனை போடுவான்னு சொன்னாலாம்.
தெரியல, நீங்க வருவேன்னு பார்த்தா போன் அடிக்கலாம் பார்த்தா தீபா
சரி உங்கள் அம்மா எட்டு வா நாளைக்கு, நான் எட்டுமே எங்கள் அம்மா விட்டு வரத்த விட்டு வரேன்னு சொன்னானா.
ம் ம் ம்
சோறு கேட்டுக்கு ஆயா
அவங்க அம்மா வந்த பிறகு கறி மீன் ஆக்கி கொடுத்து புடவை கொடுத்து இப்போ சந்தோஷமாக அனுப்புகிறாளாம். ஆத்தால இட்டுமே அங்கே விட்டு வர்றேன்னு சொன்னானே.
ம்
தம்பிக்காரன் சும்மா கிடக்குறானே, தம்பியா என் தம்பி வர சொல்லு, எங்கள் அம்மாவில் எடுத்துக்கணும் எங்கள் அம்மாவில் எடுத்துக்கணும் ஓட்டக்கிற சொன்னேன். அவன் என்ன பண்ணான், வண்டியில் எட்டு வந்து விட்டான். என் அம்மா என்ன பண்ணான், வா அத்தை நான் எட்டுமே விட்டு வரேன்னு எட்டு போனான் எட்டு போனான் எட்டு போனான் மதுரை கண்ணாண்ட விட்டு வந்துட்டான்
ஓ, தீபா ரெக்கார்ட் பண்ணுறாளா? பண்ணு பண்ணு பண்ணு. இப்படி தரேன் தீபா தரேன்.
எனக்கு அவ்வளோ வேணாம், அவ்வளோ வேணாம், சும்மா
விட்டு வந்துட்டான். அப்புறம்
ம்.
யார் வாங்கிட்டு வந்தது?
என்னத எங்கள் அம்மா உங்கள் அம்மா வந்துட்டாங்க எப்பயே, எங்கள்
நிர்மலா. ஆ ம்
திவ்யா தான் நேற்று ஆயா வாங்கிட்டு
அம்மா போய் இருபது நாள் ஆச்சு காணோம், எங்கே தான் விட்டுட்டு
ம்
காசு பத்து ரூபா பால்.
வந்தேனாலாம் கேட்டாலாம்.
ம் சரி, நிஜம் கேட்டாடி மனசு கேட்கலாம் எனக்கு. ம்
ஏண்டி
ஓ,
ம் சரி, பத்து ரூபா நான் மனுஷன் எனக்கு ரூபா வந்து பண்ணலாம்.
எங்கள் அம்மா நொந்து போன சோத்தை கொடுத்து, எங்கள் அம்மாவுக்கு நொந்து போன சோத்தை கொடுத்து
அந்த ஆள் கூட்டினாப்பா.
ம்
அதனால
கந்த போடையை கொடுத்து உள்ளே சாவடிச்சு இல்லைன்னு எங்கள் அம்மாவை உங்கள் அம்மாவை கொண்டுமே
செட்டியார் வீட்டு ராணி மஞ்சள் பட்டாணி வாங்கிச்சு, போய் தான் வாங்கிட்டு வந்து
ம் ம்
கடலில் விட்டு வந்துட்டேன்.
பால் வாங்கி வாங்கி கொடுத்துட்டு.
இன்ன பிறகு உங்கள் அம்மா வராது, ஏன் தேய்ச்சி குழி இந்த புடவை எடுத்து
அங்கே தான் வந்தது அதுதான்.
பையன் உடம்பு சரியில்லை, அதனால சாப்பிடல.
கட்டு, அடிக்கிற அடி நான் அடிக்காத மின்ட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் நானா.
அதனால நேற்று பார்த்து அழுதுச்சு.
ஆ ஏன் நீ என்னை அடிப்ப, எங்கள் அம்மாவை கொண்டு எங்கே விட்டு வந்துட்டேன், உங்கள் அம்மா கடலில் போயிட்டு கடல் எந்த முகத்தில் நிற்குதோ அங்கே போய் பாரு, உங்கள் அம்மா அடிப்பாங்க நானா.
ஆயா வாங்கினாங்களா இல்ல
ஆ தம்பி நிலம் வாங்கிக்கணும், வீடு வாங்கி கட்டிக்கணும், டைம் பண்ணிட்டு வாழ.
அதான்
அதான் தாம் தான் அம்மாவை கழுவி குளிப்பாட்டுறா, இந்த புருஷனை பெற்றவ அப்படி குப்பில் தள்ளிடுறா.
காசு எல்லாம் காசு இல்லாம
இப்ப அதுக்கு கதை எடுக்கிற
நாயம்
ஓ.
இந்த புருஷனை பெற்றவ அவன் எங்கன்னா ஏறு வாட்டி குழந்தை பத்து அஞ்சு கொடுக்குறான் துள்ளுப்புட்டு
ரொம்ப நேரம் ராமாயணமா
ம் ம் ம்.
உள்ளே உட்காந்துக்கினே அந்த நொந்து பண்ணிட்டு என்கிட்ட கொடுக்குறான். என் என் அம்மா வந்து கேட்பான் சாச்சான்னு, நான் சாப்பிட்டேன் என் அம்மா சாப்பிட்டேன்ப்பா கூட சண்டை வரக்கூடாது.
அவங்க அம்மாவுக்கு நல்ல சோறு.
அவங்க அம்மாவுக்கு பாரு புளி சோத்தான் எலுமிச்சை சோத்தான் கறி தான் மீன் தான்.
ம்.
கடவுளை பார்த்தான் இப்படியா பண்ணிங்கிற, சரி வா ஒன்று ஒரு நாளைக்கு மட்டன் தட்டுறேன் அண்ணே கொஞ்சமே ஆ மொட்டைக்கு தான்
யாருக்கு இந்த கதை இப்ப எடுத்த? ம்.
முறைக்கு மொட்டைக்கு
ஓ, உனக்கு அந்த கதை எடுத்தாங்க இவ்வளோ நேரம்.
யார் கேட்டோன்னா ஆ நல்லா வெளி மொட்டை தான் துண்ணு பொறுத்த.
ம்
இந்த மீன் குழம்பு கறி குழம்பு நேற்று வச்சுட்டு கிடக்குதுல்ல சாப்பிட கைவியா காப்பி தான் வருஷம் குடி கைவியா.
ஆ ம் ம்
ஏன் அம்மா என்ன நினைக்கிறான், ஓ நம்ம அம்மாவுக்கு நல்லா தான் போடுறாங்க அப்படின்ட்டு அவன் போகிறான்.
இருக்குதான் கொடுக்க முடியும்.
அவங்க அம்மா வரட்டும், தட்டை கழுவுறது என்ன, புடவை துவைக்கிறது என்ன, குளிப்பாட்டுறது என்ன, அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது
ம்
இருக்குது உனக்கு உங்க அம்மாவா இருக்கிறான்.
என்ன, பாய் கொடுக்கறது என்ன,
ம் ம்
கதை மாதிரி உனக்கு எப்படி எழுது?
நீ இந்த ரூமில் படுத்துக்கின்ற சொல்கிறது என்ன, என்ன நினச்சிக்கிறா?
ம்
அதான் அம்மாவை பெற்றவங்க வேறு, அப்பனை பெற்றவங்க வேறு.
ம் ம் ம்.
ஆ ஆ நான் பெற்று வளர்த்து உங்ககிட்ட கொடுத்தேன்ல, அதனால எனக்கு அந்த சோறு.
சரிதான்.
ஆனால் எனக்கு எங்கே போடுற, உங்கள் அம்மாவுக்கு அங்கே போடுறாங்க.
ம்.
ம் என்ன நினச்சிக்கிற?
உனக்கு கதை எடுக்குது.